வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழ்நாடு அமைச்சரின் வழிகாட்டுதலின்படி மக்களை தேடி மாநகராட்சி சிறப்பு முகாம் மாண்புமிகு கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு தாமோதரசாமி லே அவுட் பகுதியில் மழைநீர் வடிகாலில் கல்வெட்டு பகுதியை திரும்ப கட்டும் பணி துவங்கியதை மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால் பார்வையிட்டார். கனடாவைச் சேர்ந்த காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் ஆடியோ மூலமாக விடுத்த மிரட்டல் காரணமாக அயோத்தியில் பாதுகாப்பு அதிகரிப்பு. ராமர் கோவிலில் வன்முறை வெடிக்கும் என்ற மிரட்டலை அடுத்து போலீசார் பாதுகாப்பு அரண் அமைத்து உஷார் நிலையில் உள்ளனர். ஏர் இந்தியாவுடன் இன்று விஸ்தாரா நிறுவனத்தை இணைக்கிறது டாடா நிறுவனம். அகமதாபாத்திலிருந்து டெல்லிக்கு புறப்பட்டு சென்ற கடைசி விமானத்திற்கு கையசைத்து விடை கொடுத்த விமான நிலைய ஊழியர்கள். காஷ்மீர் மாநிலத்தின் பந்திபோரா சோனா மார்க்கில் தொடங்கிய பனிப்பொழிவு. வழக்கத்தை விட தாமதமாக வட மாநிலங்களில் பனிக்காலம் தொடங்கியுள்ளதாக வானிலை மையம் தகவல். லெபனானின் தலைநகரமான பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லாவின் கட்டிடங்களை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல். ஹிஸ்புல்லா அமைப்பின் பதினொன்று கட்டிடங்களை இலக்காக வைத்து மீண்டும் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இதுவரை பதினேழு பேர் உயிரிழப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் பனிரெண்டு பேர் சிறைபிடிப்பு. இரண்டு நாட்களுக்கு முன்பு இருபத்தி மூன்று மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்ட நிலையில் இலங்கை கடற்படை மீண்டும் நடவடிக்கை. நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம், வள்ளிபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை புதிய வழித்தடத்தில் பேருந்துகளை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிஓபி டுவெண்ட்டி நைன் என்ற காலநிலை மாற்றம் குறித்த ஐநாவின் சர்வதேச மாநாட்டில் பங்கேற்பதற்காக அசர்பைஜான் நாட்டிற்கு சென்ற சத்குருவை அசர்பைஜானின் அறிவியல் மற்றும் கல்வி அமைச்சகத்தின் தலைமை அதிகாரி மற்றும் பிற அரசு அதிகாரிகள் சர்வதேச விமான நிலையத்தில் சத்குருவிற்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இலவசங்கள் வழங்குவதை விட விவசாயம், கல்வி, சுகாதாரம் ஆகிய மூன்றையும் இலவசமாக வழங்கினால் நாடு முன்னேற்றம் அடையும் என குடியரசு முன்னாள் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.